Hi, welcome to S L F Sarees. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ் வந்து வாழை நார்பட்டிலே with blouse collections, new collections தான் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக கலர்ஸ் பார்த்துடலாம். நல்ல ஒரு அழகான ஒரு ராமா கிரீன் கலரில் கொடுத்துருக்கோம். பாடி கலர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு dual tone colour, beetroot colour வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ நமக்கு சிம்பிளாக பார்டருமே வந்துடுது. இதில் பாருங்களேன், புட்டாஸ் வந்து அழகாக வந்து நமக்கு சில்வர் மோட்டிவ்ஸில் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே நமக்கு இந்த மாதிரி புட்டா டிசைன்ஸுமே வரும் உங்களுக்கு. இது வந்து பல்லுவோட வியூ வரும். பல்லு கலர்லேயே நமக்கு பிளவுஸ் பீசஸ்மே வந்துடும். இதோட price thousand three fifty plus shipping வரும். அடுத்த ஒன் கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஒரு yellow colour, pallu colour yellow colour, body colour வந்து நல்ல ஒரு dual tone green with yellow டோனில் வர மாதிரி கொடுத்துருக்கோம். பார்டர்லாம் பாருங்களேன், அழகான ஒரு காம்பினேஷன். ஃபுல்லுமே சில்வர் மோட்டிவ்ஸ் தான். அந்த சாரீஸ்ல அழகாக வந்து சில்வர் மோட்டிவ்ஸ்ல தான் வியூ பண்ணியிருக்கோம். இது வந்து நமக்கு பல்லு, இது பிளவுஸ் பீசஸ் வரும். பல்லுலையுமே அழகா வந்து உங்களுக்கு புட்டா டிசைன்ஸ்மே வந்துடுது. அடுத்த ஒன் கலர் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் காம்பினேஷன். பல்லு கலர் நல்ல ஒரு கிரீன், பாடி கலர் வந்து அழகான ஒரு மெஜந்தா கலர்ல கொடுத்துருக்கோம் பாருங்களேன். பாடி கலரே ஃபுல்லுமே நல்ல ஒரு மெஜந்தா கலர்ல வந்துடுது. பார்டர் சிம்பிளா நமக்கு பார்டருமே வருது. அது போக வந்து கோல்டு மோட்டிவ்ஸ்ல புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பல்லுவோட வியூ வரும். இது இது வந்து நமக்கு பல்லு, இது பிளவுஸ் பீசஸ் வந்துடும். அடுத்த ஒன் கலர் பாருங்களேன், நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரௌன் ஷேட்ல நமக்கு ஒரு ஒரு நல்ல சைனிங்காக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல அழகான ஒரு டூயல் டோன் கலர் சாரீஸ் தான். ஃபுல்லுமே புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன், நல்லா ஒரு கோல்டு மோட்டிவ்ஸ்ல புட்டா டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ்ல நல்லா சைனிங்காக இருக்கும். ஃபுல்லுமே அழகான ஒரு டூயல் டோன் கலர் சாரீஸ் தான். இது வந்து நமக்கு பல்லு, பல்லு கலர்ல சேம் அதே கலர்ல நமக்கு பிளவுஸ் பீசஸ்மே வந்துடுது. Price thousand three fifty plus shipping வரும். இந்த இது பாருங்களேன், அழகா வந்து ஒரு ஆர் ப்ளூ கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். பாடி கலர் வந்து நமக்கு நல்ல ஒரு மாம்பழ கலர்ல பாடி கலர் வந்துடுது. அதுலயுமே சிம்பிளா ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வந்து அன்னம் டிசைன்ல, சாரி டெம்பிள் டிசைன்ல புட்டாஸ் வருது. பாடி ஃபுல்லுமே குட்டி குட்டி புட்டாஸ்மே வந்துடுது. இது வந்து நமக்கு பல்லுவோட வியூ வரும். இது பிளவுஸ் பீசஸ் வந்துடும். நல்ல அழகான ஆர் ப்ளூ கலர்ல வந்து பல்லு கலர் சேம் அதே கலர்லேயே நமக்கு பிளவுஸ் பீசஸ்மே வந்துடுது. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ வீடியோ பார்க்கும்போதே எந்த கலர்ஸ் வேணாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அழகான ஒரு பர்பிள் கலர் பா பல்லு கலர் வரும். பாடி கலர் பாருங்களேன், நல்ல ஒரு ரேடியம் கிரீன் கலர்ல வந்து நமக்கு பாடி கலர் வந்துடுது. புட்டா டிசைன்ஸ் நல்ல ஒரு அழகான மேங்கோஸ் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்கோம். இது வந்து பர்பிள் கலர் பல்லு கலர் பிளவுஸ் பீசஸ். இது பிளவுஸ் பீசஸ் வந்துடுது.
அடுத்த ஒன் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலர்ல கொடுத்துருக்கோம். இது பாருங்களேன், ஃபுல்லுமே பாடி ஃபுல்லுமே வந்துட்டு நமக்கு நல்ல ஒரு மல்டி கலர்ஸ்ல வருது. புட்டாஸ் பாருங்க, அந்த மல்டி கலர்ஸ்லயுமே வந்து உங்களுக்கு அழகான புட்டா டிசைன்ஸோட தான் கொடுத்துருக்கோம் அந்த சாரீ எல்லாமேவும். இது நல்ல ஒரு கோல்டன் கலர்ல வந்து பல்லு கலர், இது பிளவுஸ் பீசஸ் வந்துடுது. இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு thousand three fifty plus shipping வரும். அடுத்த ஒன் கலர்ஸ் பாருங்களேன், நல்ல ஒரு அழகான ஒரு violet with magenta colour pallu colour, body colour வந்து நமக்கு நல்ல ஒரு எல்லோ லெமன் எல்லோ கலர்ல கொடுத்துருக்கோம். அழகா வந்து நமக்கு பார்டர் வித் புட்டாஸோட வந்துடுது. இது ஃபுல்லுமே வந்து நமக்கு குட்டி குட்டி புட்டாஸ்மே வரும். இது பல்லு கலர் வருது. பல்லு கலர் பாருங்களேன், அழகான ஒரு டார்க் காம்பினேஷனுக்கு வந்து ஒரு லெமன் எல்லோ கலர் காம்பினேஷன் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நியூ கலர் சாரீ. அடுத்த கலர் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். கிரீன் வித் பீச் கலர். நமக்கு பாடி கலர் வந்து அழகான ஒரு பீச் கலர்ல வந்துருது. அதுலயுமே பாருங்களேன், ஃபுல்லுமே புட்டா டிசைன்ஸோட வரும். ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல தான் இதுல புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பல்லு கலர், இது பிளவுஸ் பீசஸ் வருது. இதோட ப்ரைஸ்மே thousand three fifty plus shipping வரும். உங்களுக்கு எவ்வளோ பீசஸ்னாலுமே மல்டிபிள்ஸ் புக் பண்ணிக்கலாம். இது வந்து அழகான R blue colour saree. Body colour வந்து நமக்கு நல்ல ஒரு mercury colour, sky blue, light sky blue colour. இது வந்து புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன், நல்ல ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இது நமக்கு பல்லு, இது பிளவுஸ் பீசஸ் வரும். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு thousand three fifty plus shipping வந்துடும். அடுத்த ஒன் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு மாம்பழ கலர், மாம்பழ எல்லோ கலர்ல கொடுத்துருக்கோம். பாடி கலருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டுவெல் டோன்ல ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ்ல பாருங்களேன், ஃபுல்லுமே இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் வரும். இது பல்லு, இது பிளவுஸ் பீசஸ் வரும். இதோட ப்ரைஸ்மே thousand three fifty plus shipping வந்துடும். அடுத்த ஒன் கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலர், ஒரு லைட் மெரூன் வர மாதிரி கொடுத்துருக்கோம். பல்லு கலர், பாடி கலர் வந்து நல்ல ஒரு கோல்டன் வித் சாண்டல் கலர் வர மாதிரி டுவெல் டோன் கலர்ல கொடுத்துருக்கோம். புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன், அழகா நமக்கு புட்டா டிசைனோட வந்துருது. இது வந்து நமக்கு பல்லு, இது பிளவுஸ் பீசஸ் வரும். இது பிளவுஸ் பீசஸ். ஏன்னா எல்லா சாரீஸுமே நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோஸ்ல பார்க்குற எல்லா சாரீஸுமே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான். அடுத்த ஒன் கலர் நல்ல ஒரு அழகான சாண்டல் கலர்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே வந்து நமக்கு மல்டி கலர் சாரீஸ் தான். இந்த மாதிரி பாடி ஃபுல்லுமே மல்டி கலர்ஸ்ல வந்துடும்.
இது பல்லு, ப்ளவுஸ் பீசஸ் வரும். Price thousand three fifty plus shipping வரும். அடுத்த ஒன் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு அழகான ஒரு நவாப்பழ கலர் வர மாதிரி பல்லு கலர் கொடுத்துருக்கோம். பாடி கலர் நல்ல ஒரு அழகான மாம்பழ எல்லோ, டார்க் மாம்பழ எல்லோ கலர்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன், நல்லா அழகா ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன்லேயே புட்டா டிசைன்ஸோட வந்துருது பாருங்க. இது பல்லு, இது பிளவுஸ் பீசஸ் வரும். Price thousand three fifty plus shipping வரும். அடுத்த ஒன் கலர்ஸ் வந்து நல்லா ஒரு அழகான violet with R blue dual tone வர மாதிரி கொடுத்துருக்கோம். மல்டி கலர் சாரீஸ் தான். இந்த சாரீஸ்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். ஏன்னா மல்டி கலர்ஸ் பாடி ஃபுல்லுமே நல்லா மல்டி கலர்ஸ்ல வருது. புட்டா டிசைனுமே பாருங்களேன், நல்லா அவ்வளோ அழகா வந்து லுக்காகவும் இருக்கும் உங்களுக்கு சாரீ பார்க்கும்போதுலேயும். அதுவும் வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். இது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான். இது பல்லு கலர், இது ப்ளவுஸ் பீசஸ் வரும். Price thousand three fifty plus shipping வரும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணுங்கள். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. Okay, thank you.